மக்களே வாங்க, என் லைவை பாருங்கள். என்னென்ன அட்டகாசம் நடக்குது தெரியுங்களா? என்னால் தாங்க முடியலைங்க. ஏண்டி இப்போ யாரை பற்றி நான் பேச போகிறேன்டா? ஏன் மூக்குப்பொடி மூக்குப்பொடி உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் ஏதாச்சும் இருக்கா இல்லையா? ஆ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அவன் என் பெரிய மருமக வீட்டுக்கு போகும்போதெல்லாம் உனக்கெல்லாம் கசக்கலையா? கேக்கு வெட்டும் போதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கீங்கக்கா, நீங்கள் சூப்பராக இருக்கீங்கக்கா, உங்கள் முகம் மஞ்சா மாச்சேண்டு அழகாக இருக்குக்கா அப்படிலாம் சொல்லுவ. உங்கள் பேரை சூப்பராக இருக்காங்கக்கான்னு சொல்லுவேன். ஏண்டி மூக்குப்பொடி மூக்குப்பொடி நீ பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்கா? இப்போ என்ன சொல்கிற? நீ லவ் பண்ணுற, ஒருத்தன் தடவுறான், ஒருத்தன் கல்யாணம் முடிக்க போகிற, நீ லவ் பண்ணுறேன்லாம் கேட்குறியே. அவள் சும்மா இருக்கிறவளை நீ கெடுத்து விட்டு கெடுக்க போயிருந்திருக்கா, அப்படித்தானே? ஏண்டி மூக்குப்பொடி மூக்குப்பொடி நீ சும்மாவே இருக்க மாட்டியா? இவங்க மூணு பேர்த்தையும் இந்த வச்சு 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 நீ திங்கன்னு நினைக்கிற. வேறு கண்டென்ட் எடுத்து அவங்க பேச மாட்டியா? ஆமாம், அவங்க எல்லாருமே கண்டென்ட் பேசுகிறாங்க, கண்டென்ட் பண்ணுறாங்க, கண்டென்ட் பட்டு ஏமாத்துறாங்க மக்களே. என் மூக்குப்பொடி நீ ஏமாத்தலையா? நீ ஏமாத்தாமல் எதுக்குடி அவங்களவே பேசிக்கிட்டு இருக்க? ஆ அவங்களவே எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க? ஏய் பெரிய மருமகளே, நீ வீட்டுக்குள்ளே விட்டதுக்கு இப்போ உன்னை எப்படி எப்படி கிழிக்கிறா? இது உனக்கு தேவையாடி? உனக்கு தேவையான்றேன். ஆ இது தேவையில்லாமல் அவளை வீட்டுக்குள்ளே விட்டு இப்போ என்னன்னா உன்னை பேசிக்கிட்டு இருக்கா? ஆ இதெல்லாம் உனக்கு தேவையா? சின்ன மருமக அன்னைக்கே சொன்னால, அவள் சாவகாசம் வைக்காத, அவள் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு நமக்கே விஷப்பாம்பா மாறுவா, அவள் லேசுப்பட்ட ஆள் கிடையாது, ஊரை ஏமாற்றி எல்லாட்டையும் காசு வாங்கி வாங்குறா, யூடியூப்பில் வந்து சம்பாதிக்கிறதுக்கு வேறு வழி தெரியலை, அதனால் நம்மளை வச்சு அவள் பேசுவா, நம்மளவே கிளிப்பா திண்டு விட்டுன்னு சொன்னாலே நீ கேட்டையா? ஏன் கேட்கல? சரி மக்களே, ஆ புருஷன் விட்டுட்டு போயிட்டான் விட்டுட்டு போயிட்டான்றியடியே, ஆ விட்டுட்டு போயிட்டான்ப்பா விட்டுட்டு போயிட்டான். நானும் மதுரை தான், நீயும் மதுரை தான், சரியா? நான் வயசான காலத்தில் எனக்கு உடல் நலம் சரியில்லை, அப்படி இருந்தும் இந்த சீரகம் மிளகு பாக்கெட் போட்டு விற்கிறேன். இந்த யூடியூப்பில் விற்றுக்கிட்டு சா சாப்பிட்றேன். நீ என்ன செய்கிற என்ன செய்கிற? அவளுக மோத்திரத்தவே குடிச்சிட்டு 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 எதுக்காண்டி பேசுகிற? பெரிய மருமக வந்தா போனா, நீயும் அங்கே போன வந்த, அதோட பேசாமல் பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியதுதானே. என்னமோ அவளை கேவலம் கேவலமாக பேசிக்கிட்டு இருக்க. இது உனக்கு நல்லா தெரியாது, நான் பார்த்துக்கோ. நீ எனக்கு வந்து பதில் சொல்லு, எதுக்காண்டி அவளுகளை பேசுகிற? அவங்க பேசுகிறத மரியாதையாக நிப்பாட்டப்பாரு. நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க மூக்குப்பொடி, நீ பண்ணுற அட்டகாசம் பூரா தாங்கலை. புருஷன் விட்டுட்டு போயிட்டான்ற பொய் பிராடி ஏன் இவ்வளோ பேசுகிற? சரி, ஒருத்தவங்க வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம்டாங்க சொன்னாங்கல்ல, ஒருத்தவங்க வா போலீஸ் ஸ்டேஷன் போவோம் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் எங்கே இருக்காரா நம்ம கூட்டிகிட்டு வருவோம்னு சொன்னாங்களே, ஏன் வேணாண்ட? எதுக்கு வேணான்னு சொல்கிற? வீட்டுக்குள்ளேயே படுக்க வச்சுக்கிறது, காலையில் ஆனால் வெளியே போக சொல்லிடுறது, நைட்டு ஆனால் வீட்டுக்குள்ளே படுத்துக்கிறது. எங்கள் வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாருன்னு ஒரு கிலோ கறி எடுத்து சட்டி நிறையா திங்கிற, மூணு கிலோ கோ மீன் எடுத்து சட்டி நிறையா திங்கிற. அத்தான் தாண்டி வீட்டுக்கு வாடகை யார் தர்றா? யூடியூப்பில் கொட்டுதா உனக்கு? யூடியூப்பில் கொட்டுதா? என்ன சும்மாவே இருக்க மாட்டேற. நானும் கேட்டு கேட்டு காது வலிக்குது. என் மருமகளை அந்த அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்கிற. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஏதாவது நன்றி விசுவாசம் இருக்கா? உனக்கு செஞ்சுருக்காவாரு என் பெரிய மருமக. ஏண்டி அவளுக்கு போய் நல்லது செஞ்சிருக்கியேடி. ஏண்டி ஏண்டி பெரிய மருமகளே, இப்போ எப்படி எப்படி கிழிக்கிறாடி, நம்ம குடும்பத்தவே கேவலம் பேசுகிறாளடி. ம் நம்ம குடும்பத்தவே பேசுகிறா. நான்லாம் அன்னைக்கு மருமக சின்ன மருமக வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தேன் போயிட்டு தான் வந்தேன். அவங்க வாட்டுக்கு புருஷன் பொண்டாட்டி இருக்கத்தான் செய்கிறாங்க. அதுக்காண்டி வந்து அவங்க கண்டென்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் பேசவா? எனக்கு பேச தெரியாதா? அவங்கள வச்சு பேசி எனக்கு சம்பாதிக்க தெரியாதா? எப்போ பாரு அவங்களவே தான் பேசிக்கிட்டே இருக்க. அவள் வாட்டுக்கு அவ இருந்தானாக்கா நீ வாட்டுக்கு நீ இருக்க வேண்டியதானே. வேறு வேலை கீழே இல்லையா உனக்கு? வேற இல்லையா? நீ தான் கிடுக் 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 கிடுக்குன்னு ஆடுவியே. அந்த கிடுக் கிடுக்குன்னு ஆடி வீடியோ போட்டு சம்பாரி. ம் இவளுக்கு தான் கிடச்சாளுகளா உனக்கு? ஏண்டி உனக்கு உனக்கெல்லாம் பெரிய பெரிய மருமகளே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தி இல்லடி. போயும் போய் அவளை வீட்டுக்குள்ளே விட்டுருக்கியடி. விடலாமா வீட்டுக்குள்ளே? யாரை விடணும் விடக்கூடாதுன்னு ஒரு விவஸ்தை இருக்குது மருமகளே. கொஞ்சம் கூட இது இல்லாமல் வீட்டுக்குள்ளே விட்டு இன்றைக்கி நம்ம குடும்பத்தை எப்படி இன்றைக்கி காலையில் பார்க்குறேன் கேவலம் கேவலமாக பேசுகிறான். எனக்கு ரத்தமெல்லாம் கொதிக்குதுடி. ஏண்டி இப்படி பண்ணுறீங்க? யாரை வீட்டுக்குள்ளே விடணும் விடக்கூடாதுன்னு தெரிய வேணாமா? நான்லாம் சின்ன மருமக வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். இன்றைக்கி போனதும் தெரியாது வந்ததும் தெரியாது, அதோடு அந்த உட்காந்துருக்கேன். எனக்கு தெரியாதா பேசுகிறதுக்கு, அவளுகளை திட்டுறதுக்கு? என் மயன்ட்டெல்லாம் அப்படி சண்டை போடுற ஆளுக. சண்டை போடுறதுல எனக்கு தெரியாமையா இருக்கும்? எனக்கெல்லாம் திட்ட தெரியாதா? நான் ஏன் அமைதியாக இருக்கேன்? சரி அவங்க பாட்டுக்கு அவங்க பேசிட்டு சண்டை போடுறாங்க, அப்புறமேட்டுக்கு ஒன்று சேர்ந்துக்கிறாங்கன்னு பேசாமல் இருக்கேன். இதில் ஊட கடந்துக்கிட்டு மக்களே மக்களே பாருங்க மக்களே, ஏன் மூக்குப்பொடி மூக்குப்பொடி வேறு வேறு விதை வச்சு போய் பாரு. இப்போ கண்டென்ட் பண்ணுறீ நீ, அவங்க கண்டென்ட் பண்ணுறாங்க, அப்புறம் நீ என்ன பண்ணுற? நீ என்ன பண்ணுற? இனிமேல் உனக்கு தான் நான் பதில் கொடுக்க போகிறேன். நீ போடுற ஒரு ஒரு வீடியோவுக்கும் நான் பதில் கொடுக்க போகிறேன். அப்புறம் என்ன பண்ணுற? கூணக்கிழவேன்ற. அவன் கூணக்கிழவேன்னு பார்த்தியா அன்னைக்கு? அவன் மொதல் கிழவேண்டு நீ பார்த்தியா?
ஆ இங்கிட்டு பார்த்தா இவளுக்கு ஒரு லட்சம் பேசணும்ன்ற, அங்கிட்டு பார்த்தா அவன் வந்து அவள் வந்து யாரையும் லவ் பண்ணுறான்ற. அப்போ எல்லாத்துக்கும் புரோக்கர் வேலை பார்க்குறியா, மாமா வேலை பார்க்குறியா? உனக்கு மட்டும் எல்லா விஷயமும் தெரியுதே. இப்போ எல்லாருக்கும் நீ மாமா வேலை பார்க்குற போல். சின்ன மருமகளுக்கும் பெரிய மருமகளுக்கும் மாமா வேலை பார்த்துக்கிட்டு அதை பூரா கேட்டுட்டு இங்கிட்டு வந்து இழுத்து விட்டுக்கிட்டு சண்டை இழுத்து விட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க. அப்படி எதுக்கு நீ சம்பாதிக்கணும்? என்ன அவளுகளை பேசியே நீ சம்பாதிக்கணுமா? வேறு யாரை பேசி சம்பாதிக்க முடியாதா? நீ ஆடு, கிட்டுக்கு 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 கிட்டுக்குன்னு ஆடு, கிடுக்கு கிடுக்குன்னு ஆடி ஆடி சம்பாரி. ஒரு வயசான பொம்பளை எவ்வளோ திறமையாக வீடியோ போட்டு நான் பாட்டுக்கு ஆடிக்கிட்டு நான் பாட்டுக்கு இது பண்ணிக்கிட்டு நானும் மதுரையில் பிறந்துட்டு என்னடா இவ்வளோக்கு மட்டும் இப்படி வியூவர்ஸ் வருது, இப்படி சம்பாதிக்கிறான்னு பார்த்தா பூரா என் என் குடும்பத்தை வச்சே பேசி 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 பேசியே நீ வியூவர்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்க. இதில் மக்கள் வந்து இவளை நம்புறாங்க. அவளை நம்பாதீங்க மக்களே. புருஷன்லாம் விட்டுட்டுலாம் ஓடலை, இது சத்தியம். நான் போட்டோ எடுத்து வேணால் ப்ரூஃப் காமிக்கவா உங்களுக்கு? ஆ வீடெல்லாம் எனக்கு தெரியும் மக்களே, நான் வேணால் ப்ரூஃப் எடுத்து காமிக்கிறேன். ஆ ஏன் இப்படி அவ போய் நம்புறீங்க, காசு கொடுக்குறீங்க? நான்லாம் வயசான பொம்பளை, ஒரு வியாபாரம் பார்த்து கஞ்சி குடிக்கிறேன். ஆ அவளுக்கு என்ன, அவளுக்கு என்ன? அவள் ஒரு வேலையை பார்த்து கஞ்சி குடிக்க வேண்டியது என்ன? புருஷன் போயிட்டா பதினஞ்சாயிரம் ரூபா வீட்டுக்கு வாடகை எப்படி கொடுக்குறது? பதினஞ்சாயிரம் ரூபா வீட்டுக்கு எப்படி வாடகை கொடுக்குறா? பூரா பொய், பூரா கண்டென்ட்டு. சரியா? பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் மகள் அவள். பொய் பொய் வாயில் திறந்தாலே பொய். முக்குப்படி இது உனக்கு நல்லா இல்லை. என் என் குடும்பத்தை பற்றி பேசாத, என் மருமகன் மகனை பற்றி பேசாத. நீ வந்து பேசாமல் இருந்துட்டேன்னா நான் இதோட விட்டுருவேன், இல்லாட்டி டெய்லி உனக்கு பதில் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். சரியா? என் மருமகளுகளை நீ பேச பேச நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனா? நான் எப்படி பார்த்துக்கிட்டு இருப்பேன்? என் மருமகிட்டே திண்டு விட்டு.